வணக்கம். கடைசி நேர உழைப்பு என்பது மீள்பார்வையாக, ரிவிஷனாக மட்டுமே இருக்க வேண்டும். அந்த அளவில் உங்கள் படிப்பை, படித்ததை நினைவுகூரும் வகையிலே உங்களுடைய கடைசி நாட்கள் நகர வேண்டும் என்பதனை தெரிவித்துக்கொண்டு, இந்த டிஎன்பிஎஸ்சி புதிய பாடத்திட்டத்தின்படி 3 அலகுகளை நாம் முடித்திருக்கிறோம். அடுத்து 4 மற்றும் 6வது அலகு என்பது மொழிபெயர்ப்பு, கலைச்சொல் உருவாக்கம், இந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவரையில் நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, குரூப் 2 தேர்வு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இது சார்ந்து 1 அல்லது 2 வினாக்கள் தான் நமக்கு இடம்பெற்றிருக்கும். தற்பொழுது இதிலிருந்து மொத்தம் 15 வினாக்கள், கலைச்சொல்லிருந்து மற்றும் மொழிபெயர்ப்பில் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து 15 வினாக்கள் இருக்கிறது. அதனால் கூடுதல் கவனம் கொடுத்து நம்ம இதில் படிக்க வேண்டும். நாம் இதுவரை ரெகுலராக படித்தது தவிர்த்து சிறப்பு தமிழில் உள்ளது, அறிவியல், சமூக அறிவியல் உள்ள கலைச்சொற்கள், இவைகள்லாம் சேர்ந்து நம்ம வந்து ஒரு தடவை நினைவு படித்து பார்த்துக்கிட்டோம்னா நிச்சயமாக இதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய பொதுத்தமிழ் இலக்கண நூலையும் கூடுதலாக கொடுத்துருக்குறோம், அதையும் பயன்பெற்று கொள்ளுங்கள். சிறப்பாக இதை வந்து அலட்சியமாக விட்டுடக்கூடாது. ஏன்னா 15 வினாக்கள் இருக்குது, எப்படி வேண்டாலும் கேட்கலாம். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி எப்படி நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்கிறத ஒரு தடவை நம்ம பார்த்துருவோம். இது வரைக்கும் நமக்கு கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்தோம்னா குரூப் 4 2024 கேட்டது ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல். இதற்கு புனைவு என்று பொருள்படும். அதில் தெரிவுகளை பார்த்தோம்னா வனைவுன்னா ஹேபிட், புதுமைன்னா நாவல்ட்டி, வளைவுன்னா கருவு. அப்போ இதுக்கு ஃபிக்ஷன்னா புனைவுன்னு பொருள்படும். அதே போல் 2024 குரூப் 2வில் டெலிகேட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில சொல்லுக்கு என்ன இணையான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து விடை வந்து பேராளர் என்பது விடை. இதில் தெரிவுகளை பார்த்தோன்னா வடிவமைப்பு டிசைன், குறும்பெட்டி ப்ரீஃப் கேஸ், மரபுத்தகவு ஹெரிட்டேஜ் அப்படிங்கிறத பொருள்படும். அதே போல் ரெனைசன்ஸ் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மறுமலர்ச்சி அப்படின்னு பொருள். அதே போல் மீட்டுருவாக்கம்னா ரெஸ்டோரேஷன், மறுசுழற்சி ரீசைக்ளிங், மீள் சிந்தனை ரீதிங்கிங் அப்படின்னு வரும். அதே போல் குரூப் 4 2022 கேட்டிருக்காங்க பாருங்கள், கோல்டு பிஸ்கட், இது எளிதாக நம்ம விடையளிச்சலாம், தங்கக்கட்டி அப்படிங்கிறது. அதே போல் 2022 குரூப் 4ல் கேட்டது பொறுத்துக்காக கேட்டிருக்கான். வௌவல் அப்படின்னாக்கா உயிரெழுத்து, கன்சனன்னா மெய்யெழுத்து, ஹோமோக்ரோப் அப்படின்னாக்கா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அப்படின்னாக்கா ஒரு மொழி, ஓரெழுத்து ஒரு மொழி. இப்படி தான் நமக்கு பொறுத்துக்களை சரியாக செய்யணும். அதே போல் ஜெராக்ஸ் அப்படிங்கிறத 2019 கேட்டிருக்காங்க, ஒளி நகல். அது 2018 குரூப் 2வில் கேட்டிருக்குது, ஆங்கிலம் தமிழ் கொடுத்துருக்காங்க. செக் அப்படின்னா என்ன? காசோலை. ஃபைல்னா கோப்பு. விசா அப்படின்னாக்கா நுழைவு இசைவு. பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. ரெஃப்ரிஜிரேட்டர் 2017 கேட்டிருக்கிறாங்க. இது குளிரூட்டும் பெட்டி. நம்ம குளிர்சாதன பெட்டிங்கிறத தான் மனசில் வச்சுருப்போம். இது குளிரூட்டும் பெட்டி, இதுக்கு சரியான விடை. இது மாதிரி ஒரு வினா ரெண்டு வினா என்பது எளிதாக பண்ணலாம். இப்போ 15 வினாக்கள் என்பது கூடுதலாக எந்த வகையிலும் நமக்கு அமையலாம். அதனால் கலை சொற்கள், மொழிபெயர்ப்பு, பிறமொழி சொற்கள், அயல் சொற்கள், தமிழ் சொற்கள் இவைகளை வந்து சரியாக நீங்கள் வந்து ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது நமக்கு வந்து இதில் வந்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. 15 வினாக்கள் இருக்குது, ஒரு வினாவை நம்ம விட்டோம்னா கூட நமக்கு வந்து ரேங்கில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதையும் சிறப்பாக நீங்கள் வந்து புக்கில் கொடுத்துருக்கிறது, நம்ம கொடுத்துருக்க தகவல்கள் எல்லாத்தையுமே திருப்பி பார்த்துங்க. கண்டிப்பாக 15 வினாக்களையும் சரியாக பண்ணுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். தொடர்ந்து நமது காணொலியோடு இணைந்திருங்கள். வாழ்த்துகள்.